Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா 7/10/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். இது வந்து மத்தியானத்துக்கான வீடியோ அப்டேட்டுங்க. இப்போ வந்துட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு சின்ன இறம் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஒரு 40 ரூபாயில இருந்துட்டு ஒரு 70 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான பாசிபிள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். சில்வரோட ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வந்து மேபி வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11,200 அப்படிங்கிற ஒரு புதிய உச்சத்தில் இருக்குது. இப்போ வந்து சாயந்தர நேரத்தில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன ட்ராப் ஆயிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 78 79 டாலர்கிட்ட வந்து இருந்தது வந்துட்டு இப்போ வந்துட்டு 50 51 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து 75 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும். அதனால் ஒரு $25 இறங்கியிருக்கு. $25 பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 60 ரூபா வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஐஎன்ஆரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்ஆர் வந்து அதே இடத்துல தான் இருக்குது. ஐஎன்ஆரில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. 88 ரூபா 73 காசு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது. அடுத்து வந்துட்டு சில்வரில் டாலரில் வந்துட்டு கொஞ்சம் இறக்கம் இருக்குது. அந்த இது வந்துட்டு மார்க்கெட்டில் வந்து அஃபெக்ட் பண்ணுமா என்னன்னு தெரியல. அது வந்துட்டு மேபி வந்துட்டு மாறினுச்சுன்னா சில்வர் வந்துட்டு 166 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போகலாம். கோல்டு வந்துட்டு இங்கே இருந்துட்டு 11,200 சாரி 11,120 டு 11,160 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்துட்டு அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதனால வந்து இப்போ இறங்கியிருக்கு. இந்த இறங்குறத வந்து மாற்றுவாங்களா மாற்ற மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் வந்துட்டு ஒரு $10 இல்லை ஒரு $15 ஒரு $10 வந்து இறங்குனுச்சுன்னா கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறது 50-50% பாசிபிள் தாங்க இருக்குது. அதனால வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. சரிங்களா? இது வந்துட்டு மேபி இது $4000 வந்துட்டு அந்த சப்போர்ட்டை வச்சு கீழே இறங்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ வந்து ஹமீத் சார் ஹாய். அடுத்து Pandian Abhi hi hi hi. Nisha hi. Hameed sir now bullish back 950 to 970 soon. வரலாம் சார், என்ன வேணாலும் நடக்கலாம் சார். ஏன்னா வந்துட்டு 4000க்கு கிட்ட போயிட்டு வந்ததுன்னா டவுன் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இப்போ இங்கே இருக்குது, அதனால திரும்பி வந்துட்டு மேலே ஏறி போய் அந்த 4000 போயிட்டு நியர் மோஸ்ட் போயிட்டு கீழே இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை 4000 டச் பண்ணிட்டு 4001 4002 அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு கூட இறங்கலாம். இறங்கிரும் நான் சொல்லலை, இறங்கலாம். ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கிங்க. அது வந்து பாசிபிள் இருக்குது. ஏன்னா அது ஒரு சப்போர்ட் லெவல், அவ்வளோதான். ஆயிஷா ஹாய். இதுதாங்க இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு 4020 வந்து கட் பண்ணுச்சுன்னா மேலே போகிறதுக்கு பாசிபிள் நிறையவே இருக்குது. 4000 கட்டாச்சுன்னா 4020 கட்டாச்சுன்னா மேலே தான் சார் போவோம். நான் இல்லைல்லாம் சொல்ல சார். ஓகே சார், எது வேணாலும் நடக்கலாம் சார். மார்க்கெட்டில் இப்படி தான் நடக்கணும்னு அவசியமே கிடையாது சார். ஓகே சார், கண்டிப்பாக. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP P sir, B இல்லை பி. பாய்.